ஹலோ சார் நான் என்ன சொல்றேன் நான் சொல்றேன் அவங்ககிட்ட புரியுது புரியலையா புரியுது புரியுது ஏன்னா அக்கௌண்ட் மொத்தம் ப்ளாக் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க அப்படினா ஆமா சார் நான் என்ன சொல்றேன் உங்ககிட்ட நான் சொல்றேன் கேளுங்க சார் நீ இங்க இருக்க ஆயிப்போ என்னது நீ இங்க இருக்க ஆயிப்போ நான் இங்க தான் இருக்கேன் பேங்க் பக்கத்துல தான் இருக்கேன் ஆமா சார் நீ பேட் போறீங்களா சீக்கிரம் வீட் போறீங்களா நீ ஆதார் கார்டு ஏடிஎம் கார்டு கையில இறங்குது அப்புறம் உங்ககிட்ட செல்லு ஏத்திகோ வரும் சரி சரி ஆமா சார் அப்போ நான் எது இப்போ என்ன பண்ணனும் नहीं आधार कार्ड कहीं लेंगे आधार कार्ड ले पारेंगे रहे पंडे नंबर इर लिंक नंबर इर अपरा मैच पनी कर हैं अपना मुंगटे से ले रेनुअल मैसेज हम चोर रहे अपरा मुंगटे एटीएम कार्ड रेनुअल आए रहा कंटिन्यू आए रहा उनमें प्रॉब्लम बैंड आते हैं ये ये ना एटीएम का नंबर उन लोगों ने टका अंग आधार कार्ड कहीं लेंगे सर फास्ट नहीं आधार कार्ड कहीं लेंगे। बस ना कब कुछ ना ये आधार कार्ड एप्लीड पे हैं। मैं कहीं लेंगे सर।

அல்ல சார் உங்ககிட்ட சேல் மூணு ஒரு மெசேஜ் சார் பண்ணிட்டேன் ஆதார் கார்டு பேன் கார்டு ரெண்டு காப்பி போட்டோ இன்டெரி பண்ணீங்க சார் நீ பண்ணவே பேங்க்ல ஒருவே இல்லைங்க இதே காரணம் உங்ககிட்ட பேங்க்ல பண்ண முடியாது சரியா அப்படியா ஆமா சார் நான் இப்போ ரெனுவல் பண்ணி விட்டுறேன் ஏடிஎம் ஆபீஸ்ல சரியா இப்போ நீ ஏடிஎம் கார்டு ஆதார் கார்டு கையிலங்க அப்புறம் நான் ரெனுவல் பண்ணிட்டு அப்புறம் அனுப்பிச்சிருக்கேன்

ஏடிஎம் கார்டு முன்னாடி பக்கம் பாருங்க நாலு நாள் தனியா தனியா நம்பர் இருக்கு ஒரு லைன்ல பதினாறு நம்பர் இருக்கு பாருங்க ஒரு மினிட் ஒரு மினிட் நம்ம பாட்டு ஏடிஎம் கார்டுல எழுதி இருக்கு என்ன இரண்டாவது ஏடிஎம்ல டொபாக்கோ கேசஸ் கேன்சர் அப்படின்னு இருக்கு கோல்டு பிளாக் எழுதி இருக்கு கிங்ஸ் எழுதி இருக்கு டியூ ஸ்மூத் சாரி இது சிக்கிரட் சிக்கிரட் ரைட் இந்த பாக்கட்டு நான் என்ன கிடக்கணும் பாக்கட்டு

ஓட டைம் திருப்பி சரியா இல்ல இல்ல நான் நம்பர் சரியா இது வேற নাম্বারங்க கண்டரா ஏட் எண்ணை போடு 40 40 4 0 இது வேற নাম্বারங்க கண்டரா பேங்க்ல நான் மாத்தி ஜெனேன்ட சரி 40 ஆமா 40 80 80 72 72 15 15 64 64 07

இப்போ ஒருவேளை ஏடிஎம் கார்டு எஸ்பியர் ஆனதோ ஹலோ ஒரு வேலை ஏடிஎம் கார்டு எஸ்பியர் ஆனதோ இருவத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்போது ஜீரோ ஒரு ஊருக்கு டேட் ஒரு சொல்லுங்க ஊறி ஊரிக்கலக்கா ஹலோ டாப் பண்ண டாப் பண்ணம்பர் சொல்லிட்டு